கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு கொடுமை, என்னமோ சிங்கு சிங்குன்னு ஆடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயம்.
பையன் நம்ம லைட்டாக பயமுறுத்துறான், ரைடாடா போகிற ரைடு அப்படின்னு சொல்லிட்டு மணி தான் போட்டு கொடுத்துருக்காங்க, எப்படி என்னன்னு பாருங்க அப்படின்னாங்க அவர்.
அந்த வேலையை ரைடுக்கு போகும்போதே எல்லா விஷயங்களும் நடக்குது.
Cock, Glock, pop, drop, roll your body in the grave, chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day off smoking rhymers like a white boy with a vape. Hoopty finna bounce with a cutie riding round, gripping Uzi, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.
Hi guys, welcome back to my channel. நான் உங்கள் பிவிலாக நான் பிஎஃப்ஏ. எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பிட்டோம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப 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 நாள் கழித்து ஒரு பேக் டு ஃபார்ம் ஒரு ரைடு தான் கிளம்புறோம். ஒரு பெரிய ரைடு தான், ஒரு 3 days ride. எங்கடா கிளம்பிட்டு வரதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து கேரளா நோக்கி ஒரு பயணம் அப்படி தான் கிளம்பிட்டுருக்கோம். என்னடா திடீர்னு கேரளா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெரிலங்க, ஏதோ எங்கேயா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள், ஏன்னா யாரு கண்ணு போட்டுச்சோ தெரில, எங்கள் குரூப்பில் யாருக்குமே எல்லாருக்குமே ஒவ்வொரு சிக்கல் வந்துருச்சு, எல்லா பிரச்சனைகள் வந்துருச்சு, யாருமே பெருசாக ரைடு போக முடியல. மோட்டோவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அடிபட்டு அவர் ஒரு அடிபட்டு கிடக்குறாரு, என்னால் ரைடு போக முடியல, டிஆர்எஃப் அப்படி இப்படின்ட்டு எல்லாருமே ரைடு போகாமல் ஒரு கிளாப்ஸ்லேயே இருந்தோம். இப்போதுமே சில பேரால் வர முடியல, அது வேறு விஷயம். இருந்தாலும் நம்ம ஒரு பிள்ளைய சொல்லி போட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு ரைடு நம்ம கிளம்புறோம். கேரளாவில் எங்கெங்கே சுற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்கமிங்கில் சொல்கிறேன், போக போக அப்படியே உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோம் பார்த்தீங்கன்னா, நேராக மயிலாடுதுறை தான் கிளம்புறோம். அங்கே போயிட்டு நம்ம வண்டிக்கு ஒரு ஒரு ரொம்ப நாள் கனவு ஒரு பொருள் மாட்டணுன்ட்டு, அதுக்கு முன்னாடி நம்ம சாமி கும்பிட்டு போயிடுவோம். ஐயா, யார் கண்ணு வெட்டுச்சா தெரில, எங்கே வேற ஆகிடுவா உள்ள. நீங்கள் தான் எங்களுக்கு ஆசீர்வதிச்சு அனுப்பணும். அதில் பேக்குகெல்லாம் கட்டிட்டேன். வரேன். ஓகே ஓகே, சாமி கடவுளே, செருப்பு போட்டு நிற்கிறேன். ஓகே பிஎஃப், நம்ம வந்து சாமியை கும்பிட்டுட்டோம். கடவுளே ஐயா, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக போய்ட்டு நல்லபடியாக வரணும். ஓகே ஓகே, ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த மாதிரி மோட்டோ விளாக் பண்ணி. பா, ரொம்ப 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 நாள். ரோட்டில் போகிறவங்கள விசித்திரமாக பார்க்குறாங்கய்யா. அதில் எப்பயும் வழக்கம் போல் பார்க்குறது தான், இருந்தாலும் ரொம்ப இதாக இருக்குது. ஓகே, 220யா போடு. ஒரு BS3 BS4 வண்டி போகுது. ஆஹா, என்னன்னு தெரியல, எவ்வளோ நம்ம எவ்வளோ சிக்கலை தாண்டி போயிட்டுருக்குறோம். அப்போ பாருங்க, அவன் பையன் நம்ம லைட்டாக பயமுறுத்துறான், ரைடாடா போகிற ரைடு அப்படின்னு சொல்லிட்டு இன்ஜின் லைட்டை காமிக்கிறான். அது என்னன்னு தெரில, பார்ப்போம். நம்ம போகும்போது பக்கம் தான் ஷோரூமில் ஒரு காமிச்சிட்டு போவோம். ஓகே ஓகே பிஎஃப், என்ன காலேஜ் விட்டாங்களா? ஆமாம், ஈவினிங் டைமில் காலேஜ் விட்டுருப்பாங்க. ஓகே, ஓகே, கேர்ள்ஸ்லாம் வந்து வெளில நிற்கிறாங்க. மோட்டோ விளாக் செட்டப்லாம் நம்ம நல்லா ஜாலியாக போயிட்டுருக்குறோம். Wow, beautiful. நான் வந்து வண்டியை சொன்னாங்க, அங்கே ஒரு நல்ல வண்டி நின்றுட்டு இருந்துச்சு. ஓகே, மைக்கெலாம் எந்த மாதிரி வேலை செய்ய தெரியல. ஓ, ரொம்ப நாளுங்க, ரொம்ப நாள் கழிச்சு ரைடு பண்ணுறோமா? அடே வண்டி பட்டாசா பறக்குதுங்க. அடே இப்போதான் வந்து கிளச் பிளேட் மாற்றிருக்கேன், வண்டிக்கு கிளச் பிளேட் மட்டும் மாற்றிருக்கிறேன். அதனால சும்மா வண்டி பட்டாசா கிளம்புது. ஆனால் இன்ஜின் லைட் எரியறானே பையன், அதான் என்ன செய்யுதுன்னு தெரியல. பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம், ஏதாவது ரெடி பண்ணுவோம். போயிட்டு நான் சொன்னேனாங்க, நம்ம நேரம் வந்து எல்கே ஷாப் தான் போகிறோம். அங்கே போயிட்டு பொருள் இருக்கே அதை வாங்கி மாட்டிட்டு நேராக வந்து நம்ம ஷோரூம் போயிட்டு என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாரிஃபைக்கு கேட்டுருவோம். ஓகே ஓகே பிவிஎஃப் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் டக்கு டக்குன்னு வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. மெயினாக இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்க. அதுதான் ரைடர் எல்லாமே கொடுத்துட்டே இருக்கும். ஓகே பிவிஎஃப் வேற லெவலில் நம்ம ரைடு பண்ண போகிறோம். இதில் வந்து யார் யார் ஜாயின் பண்ண போகிறா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்த விழாக்களை சொல்கிறேன். இதில் வந்து ஃபுல்லாகவே நம்ம அந்த பொருளை தான் மாட்ட போகிறோம். ஓகே ஓகே உங்களுக்கு வந்து கேரளா எபிசோட் ஆரம்பிக்க போகிறது. கேரளா எபிசோடு ஆரம்பித்து விட்டது. அப்போ கலெக்டர் ஆஃபீஸ் வாசல் பாருங்க. இது மாதிரி போட்டால் வண்டியோட அந்த ட்ராக்ஷனே மாறுது. ஏன் இந்த அளவுக்கு இப்போ ஒரு பம்பல் போட்டிருக்காங்கன்னு தெரியல. Oh my god, oh my god. ரொம்ப நாள் கழிச்சு அந்த ஒரு காற்றுங்க பைக்கில் போகும்போது அந்த ரைடிங் ஜாக்கெட்டு கேமராவில் பேசுகிறது, வா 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 வா, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குங்க. ஓகே, நம்ம வந்து கொஞ்சம் அடக்கிய வாசிப்போம். ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சுங்க, ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு, கிட்டத்தட்ட ஒரு 2 மாதங்களாக. என்னடா 2 மாதம் உனக்கு வந்து இதாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, மாதம் மாதம் ஏதாவது ஒரு ரைடு போய்கிட்டு தான் இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா 2 மாதமாக அப்படியே கையை காலை கட்டி போட்டு வண்டியெல்லாம் ஓரமாக வச்ச மாதிரி இருந்துச்சு. நிறையா பிரச்சனைகள், எங்கெங்கேயோ அலைஞ்சங்க. அதான் பைக்கில் அலைய முடியாமல் பஸ்ஸுலையும் கார்லையும் அங்கங்கே அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். ஃபேமிலி சுச்சுவேஷன், அதனால் அப்படி இப்படி அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் எங்கள் ரிலேட்டிவ் வேறு ஒரு மேரேஜ் ஆச்சு. மேரேஜ் எரிஞ்செல்லாம் முடிச்சுட்டு நேற்று தான் கறி வந்து அதெல்லாம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு உட்காந்து இன்றைக்கி நைட்டு, நேற்று நைட்டே கிளம்பிடலாம் தான் பார்த்தேன். பசங்கள்லாம் வெறி ஆகிட்டாங்க. டே இருறா நாளைக்கு போய்க்கலாம்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி ரைட், நமக்கு பசங்க தானே முக்கியம், அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதான் நம்ம கேட்க முடியும் சரின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம வந்து இன்றைக்கி கிளம்பிட்டாங்க. கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணி ஆகுது. அந்த ஷோரூமே ஒரு 10:30 மணிக்கு தான் நம்ம தான் திறப்பாங்க. நம்ம அண்ணன் அங்கே வருவார், அவருக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அவர் வந்ததுக்கப்புறம் அந்த பொருளை வாங்கி மாட்டிட்டு, என்னடா பொருள் பொருளுங்கிறியே அப்படின்னு கேட்டால் பாருங்கள், ஓகே பிடிக்கும், ஓகே அந்த மாதிரி வாங்க வாங்க நம்ம வந்து அந்த பொருளை காமிக்கிறோம் உங்களுக்கு, நல்லாயிருக்கும். நம்ம ரொம்ப நாள் கழுவுங்க அந்த வாங்கி மாட்டணும் அப்படின்ட்டு. எனக்கு அடிக்கடி இந்த இன்ஜினை இப்படி திருப்பி இப்படி கீழே குனிஞ்சு பார்க்கும்போது இதுதான் பயமாக இருக்குது. எங்கேயாவது தம்பி நின்றாரா எங்கேயுமே, இப்போ தாண்டா வந்திருக்கேன் ரைடு, எங்கேயும் நின்றாதே, அழகாக போயிட்டு அழகாக வந்துடுவோம். ஓகே, ரைடிங் ஜாக்கெட் வேறு ரொம்ப நாள் கழிச்சு போடுறேன்னா உள்ள ஸ்வெட்டிங் ஆகி அப்படியே அரிக்குதுங்க. பாருங்க 220 எல்லாம் உள்ள போகிறாரு அண்ணன்.
ஆட்டோ ஜி, இந்த மிரர் ஜி அப்படி இறச்சிருண்டு. மிரர் ஜி இப்போ தான் நல்லா தெரியுது. 220யில் வந்து மிரர் தாங்க பிரச்சனை. ஆனால் இந்த மிரர் தான் அழகே. அதான் சொல்லுவாங்கள்ல, அழகு இருக்கிற இடத்துல தான் ஆபத்து இருக்கும் அப்படின்ட்டு. அதுக்கு இந்த 220யே ஒரு உதாரணம். ஏன்னா இதை கொம்பு தான் அழகே வண்டிக்கு, ஆனால் மிரர் ஒழுங்காக தெரியாது. ஓகே, அப்படியே நம்ம போக போக கண்டிப்பாக பிஎஃப்ஐ போகிற இல்லை சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னா காமிக்கிறேன். ஓகே ஓகே பிஎஃப், நம்ம வந்து இப்போது எல்கே ஷாப் கிட்ட வந்துட்டோம். ஷாப்பு திறந்துருக்கா? திறந்துருக்கோம். இன்றைக்கி என்ன இல்லை திறந்துருக்கு. நம்ம அண்ணன் வந்துட்டாரான்னு தெரியலையே. அண்ணன் வந்துட்டாரு. ஆஹா, பிஎஃப் வந்து உள்ளார போயிட்டு அண்ணே.
ஓகே பிஎஃப், இப்போ தான் நம்ம வந்து எல்கே ஷாப்புக்கு வந்துருக்கோம். வந்து நம்ம வண்டிக்கு வந்து ஒரு விஷயம் ஃபிட் பண்ண போகிறோன்னு சொல்லியிருந்தானே, அதை வந்து ஃபிட் பண்ண போகிறாங்க. அதுக்கு தான் வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த வேலையே ரைடுக்கு போகும்போதே எல்லா விஷயங்களும் நடக்குது. நம்ம அந்த பொருள் அங்கே எடுத்துகிட்டு போயிட்டாங்க நினைக்கிறேன். இருங்க காமிக்கிறேன். ஒரு பொருள் காமிக்க போகிறோம், நல்லா பாருங்கள். டன்டடாய் வாத்திங்களா, நம்ம வந்து டாப் பாக்ஸாக மாட்ட போகிறோம். ஆக்சுவலாக இந்த டாப் பாக்ஸுக்கு ஒரு பெரிய கதையே இருக்குது, நான் சொல்கிறேன். ஓகே, இந்த டாப் பாக்ஸாக மாட்ட போகிறோம். ஒரு 45 லிட்ரு. ஓகே, உள்ளே வந்து என்னடா பழசு மாதிரி இருக்கே அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வந்து பழசு கிடையாது, ஒரு பழசு தான். ஓகே, இது நான் சொல்கிறேன் என்னென்னு. என்னடா டாப் பாக்ஸ் காமிச்சிட்டு அப்படியே வந்து ஹிமாலயன்ஸ் வந்து காமிக்கிறேன் பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம அண்ணன் வண்டி லடாக் கடாக்கெலாம் போயிட்டு வெறித்தனமாக வந்துக்கிறாரு. அவரோட வண்டியில் தான் இந்த பொருளை கழட்ட போகிறோம். இந்த டாப் பிளேட்டெல்லாம் போய் கழட்ட போகிறோம். கழட்டிட்டு நம்ம வண்டியில் ஃபிட் பண்ண போகிறோம். ஓகே, அதை அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே பிஎஃப், நம்ம வண்டியில் டாப் ரேக்கில் டாப் பிளேட் வந்து அந்த டாப் பாக்ஸோட பிளேட் வந்து ஃபிட் பண்ணியாச்சு. அது ஒரு 3 ஃபிட்மெண்ட்டு தான், நல்லா இருக்குது. ஓகேவா, இது மட்டும் கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இருக்குது, பரவாயில்ல, ஸ்ட்ராங்காக இருக்குது. பரவாயில்ல வண்டி. ஆனால் வண்டியோட கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. நம்ம சொல்கிறேன் ஓகேவா, வண்டியோட பெருசாக இருக்குது. ஏன்டா அப்படி வாங்கியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன், எல்லாமே மோட்டோ வேலையில் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே பாருங்கள் எப்படி இருக்குன்னு லுக்கு பாருங்கள். லுக்குமே பெருசாக ஒன்று கெடல பிஎஃப்ஏ. எனக்கு வந்து எப்படின்னு வச்சுக்கிறேன், அந்த டாப் பாக்ஸ் ரொம்ப தூரம் தூக்கிட்டு வந்து அந்த மாதிரி இருக்க பிடிக்காது. சும்மா சீட்டு பக்கத்துலேயே கச்சிதமாக இருக்கணுங்கிற மாதிரி நினப்பேன். அது மாதிரியான மாடலில் தான் பிஎஃப்ஏ நான் வாங்கியிருக்கேன். ஓகேவா, பார்ப்போம். அடுத்த டாப் பாக்ஸ் வந்து கொஞ்சம் வேலை இருக்குது, கொஞ்சம் அதை பார்த்துட்டு நான் ஃபிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்படியே லுக்கை காமிக்கிறேன். பிஎஃப்ஏ ஒரு முக்கியமான பதிவு. கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு கொடுமை, எதுவுமே ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயம். நம்மளே ட்ரிப்பு போக முடியாமல் உட்காந்துட்டு இருக்கிறோம். சரி, இப்போ ட்ரிப்பு கிளம்பலாம் பார்த்தா ஃபஸ்ட்டு இன்ஜின் லைட் ஆரம்பிச்சுதா. இப்போ கடைசியில் பிக்க பாருங்க, டயர் வந்து கிராக் விட்டுருக்கு. ஆனால் சும்மா லைட்டாக எச்சு தொட்டு வச்சு பார்த்தேன், இப்போ காற்று வரல, ஆனால் கிராக் விட்டுருக்கு.
ஏண்டா நம்மளே பெரிய சம்பவம் பண்ணுவோம், நீ எனக்கே சம்பவம் பண்ணுறியாடா. சரி ரைட்டு, இப்போ வந்து டாப் பாக்ஸ் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம போயிட்டு இந்த லைட்டு சாரி டயர் சம்மந்தமாக எது பஞ்சர் கடையில் ஏதாவது செய்ய முடியுமா அப்படிங்கிறத போய் பார்த்துட்டு வருவோம். மோட்டோ லாக் பண்ணல, எல்லாமே உள்ளே வச்சுட்டேன். நம்ம அப்படியே போயிட்டு பார்த்துட்டு நான் உங்களுக்கு என்ன ஏதுன்னு சொல்கிறேன். ஓகே தானே? ஓகே, ஃபைனலி நம்ம பைக்கு வந்து டாப் பாக்ஸ் ஃபிட் பண்ணியாச்சு. இது என்ன பாக்ஸு, ஏன் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு மோட்டோ லாக் நான் சொல்கிறேன். இப்படி லுக்கு எப்படின்னு பார்த்து சொல்லுங்கள் பிவிஎஃப்.
ஓகே பிஎஃப், ஒரு வழியாக வந்து நம்ம வந்து டாப் பாக்ஸ் வந்து ஃபிட் பண்ணியாச்சு. நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்ப போகிறோம். வணக்கண்ணா, பாய்ண்ணே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே, பாய் பாய். ஓகே பிஎஃப், நம்ம வந்து கிளம்புவோம். ஓகே, நம்ம வந்து நம்ம செல்லத்தோட லுக்கை பாருங்கள், வேறு லெவலில் இருக்கிறான். டாப் பாக்ஸ்லாம் போட்டு இது எல்லாமே உங்களுக்கு கதை என்ன சொல்கிறேன். ஆனால் ரொம்ப சிக்கலாயிட்டேங்க. நம்ம அண்ணன் தான் நம்மளை காப்பாற்றி விட்டார். வேறு லெவலு. வண்டி வந்து என்னென்ன ப்ராப்ளம் கொடுத்துச்சு, சின்ன சின்ன ப்ராப்ளம் கொடுத்துருக்கு, அதெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்படியே நான் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே பிவிஎஃப், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா டாப் பாக்ஸ் ஃபிட் பண்ணி வந்துட்டோம். ஆஹா ஆஹா ஆஹா, டாப் பாக்ஸ் போயிட்டு அப்படியே ஏதாவது ஒரு கடையில் கண்ணாடி தெரிஞ்சுதுன்னு வச்சுக்கலேன், அதில் நம்ம வண்டியை பார்க்குற ஃபீலே வேறு. மெயினாக அதுக்காக தான் இந்த பக்கம் இங்கே ஒரு கண்ணாடி வச்ச கடை இருக்குது. ஆமாம், நல்லா சரியான புழுக்கங்க எங்கள் ஏரியாவில். எப்படின்னு வச்சுக்கலேன், உங்களுக்கு வெயில் அடித்தா கூட தெரியாது, இது மாதிரி அப்படியே புழுக்கமாக இருக்குங்க. மழை வர்ற டைம்னு நினைக்கிறேன், மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு புழுக்கமாக இருக்குது. ஓ my சாட்டா, ஹோ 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 ஹோ. எங்கே அந்த கண்ணாடி கிளாஸ் இன்னொன்று வருது. டாப் பாக்ஸ் தெளிவாக தெரியல. ஓகே, டாப் பாக்ஸ் கொஞ்சம் வெயிட்டாக தாங்க இருக்குது. ஆக்சுவலாக வந்து இது வந்து ஹிமாலயனோடது. பாருங்க, ஓ my God, வேற மாதிரி இருக்குது லுக்கு. ஓ இது மாதிரி கண்ணாடியில் இந்த கண்ணாடி இருக்கு பாருங்க, வேறு லெவலில் இருக்குது பின்னாடி டாப் பாக்ஸு, வேறு லெவல் வேறு லெவலு. ஓகே, இப்போ நேராக எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஷோரூம் தான் போகிறோம், பஜாஜ் ஷோரூமு. என்னடா அது இன்ஜின் லைட் எரியல. இன்ஜின் லைட் எரியல, ஆனால் இந்த இடம் வந்து பிளிங்க் ஆகுது. ஏதாவது எதுக்கும் டைம் கேட்டு போயிடுவோம். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷோரூம்லேருந்து கிளம்பிட்டோம். ஷோரூமில் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தா, நல்லா இன்ஜின் லைட் எரிஞ்சிட்டு இருந்து இப்போ எரியல. ஆனால் ஓகேவா, அது ஒரு பக்கம். இன்னொன்று இந்த பற்றி பெட்ரோல் பம்பு வந்து அது ஃபுல் டேங்க் பண்ணியிருக்கேன், அது ஏதோ பிளிங்க் ஆகிட்டே இருக்குது. அது எதுவும் தண்ணி எண்ணி வாட்டர் சர்வீஸ் பண்ணப்போ ஏதாவது ஆயிருக்கும், இப்போ தானே ஃபுல் டேங்க் பண்ணுறீங்க, அதனால தான் அப்படி இருக்கும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இவர் சோ கடவுள், பின்னாடி யார் வரா என்ன வராங்க பார்க்காம ஒரு சைடு எடுக்கிறது.
சரி ரைட்டு, அவங்களாம் விடுங்க, நம்ம பார்த்துக்கலாம். ஓகே பீஃபே, அதான் நம்ம ஒரு இதில் வந்து நம்ம அந்த ட்ரிப்பை வந்து கிளம்பிட்டோம். நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக திரும்பி வரணும். நிறையா ப்ராப்ளங்க. ஆனால் டயரு மாதிரியா வெடித்து அது ஒரு பக்கம் காமிச்சிச்சு, அது ஒரு பக்கம் பயம். மற்றபடி இன்ஜின் சிம்பிள், அப்புறம் இந்த பிளிங்க் ஆகிக்கிட்டே இருக்குது. தெரியல, ஏதோ ஒரு மாதிரியாக இருக்குது. இருந்தாலும் நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வரணும். ஓகேவா, நம்ம வந்து கோயிலுக்கு போகிறோம். ஓகே பிஎஃப்ஏ, அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன். போகிற சுவாரஸ்யமான இருந்தால் காமிக்கிறேன். முதல்ல இந்த இடத்த விட்டு நம்ம கிளம்பணும். எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா, வைத்தீஸ்வரன் கோயில்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வழியாக தான் நம்ம போகிறோம். போய் சிதம்பரம் போய் சிதம்பரத்துலேருந்து புவனகிரி, புவனகிரிலேருந்து நம்ம வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரே சேலம் ரோடு தான். சேலத்தில் போய் டிஆர்எஃப் பார்த்துட்டு நான் கொஞ்சம் ஆக்சசரிஸ் வாங்கியிருக்கேன். அதை கொஞ்சம் அவர்கிட்ட கொடுத்துட்டு அப்படியே நம்ம வந்து கோயம்புத்தூர் கிளம்ப வேண்டியதான் பிஎஃப்ஏ. ஓகேவா? ஓகே பிஎஃப்ஏ, அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன். போகிற சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னா காமிக்கிறேன். ஓகே, இந்த டாப் பாக்ஸை பற்றி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இந்த மயிலாடுதுறை டவுனை விட்டு முதல்ல தாண்டிட்டு உங்களுக்கு அப்படியே நான் கண்டினியூ பண்ணி சொல்கிறேன். ஓகே கைஸ், ஒரு வேலையாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டவுன் விட்டு மயிலாடுதுறை டவுன் விட்டு வெளில வந்துட்டோம். இப்போ வந்து ஒரு ஒன் வே எடுத்து போயிட்டுருக்குறோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து ஹைவே வந்துடும். ஹைவே வந்தோன்னா அப்படியே டப்பு டப்புன்னு பிடிச்சி போயிட்டே இருக்க வேண்டியதான் சிதம்பரம். சிதம்பரத்துலேருந்து அப்படியே புவனகிரி பறக்க வேண்டியதான் பட்டாசா. ஆனால் ஒன்றும் பெருசாக ஒன்றும் ஸ்பீடு குறைஞ்ச மாதிரியோ வெயிட்டாவோ அப்படியெல்லாம் எதுவும் ஃபீல் ஆகலைங்க. சொல்லப்போனால் நமக்கான டாப் பாக்ஸ் இது கிடையாது. அதுதான் ஒரு உண்மையான விஷயம். என்ன விஷயங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஓகேவா? நம்ம வந்து இந்த ஆடியோ ஆஃபர்லாம் போட்டாலே நம்ம கொஞ்சம் அதிகமாக என்ன எது எது நம்ம பைக்குக்கான விலை கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வாங்குற ஆளுங்க நம்ம. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் ஒரு ஷாப்பில் வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஒரு ஏன் அவங்க ஷாப் நேம்லாம் சொல்ல விரும்பல, ஏன்னா நம்ம அவங்க பொழப்ப நம்ம கடுப்பு நம்ம ஆள் கிடையாது. ஓகேவா? ஏன்னா அது சின்ன ஒரு மிஸ்டேக் தானே, அதனால் நம்ம அவங்க ஷாப் நேம்லாம் சொல்ல வேணாம். என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு டாப் பாக்ஸ், ஒரு அலுமினியம் டாப் பாக்ஸு ஒரு நல்ல ரேட்டுக்கு வந்திருக்குங்க ஆன்ட்டு நம்ம ஆர்டர் போட்டிருந்தோம். ஆஃபரில் போட்டிருந்தாங்க, நம்ம ஆர்டர் போட்டிருந்தோம். ஒரு போட்டு ஒரு வாரம் ஆகுதுன்னு வச்சுங்களேன். அவங்க லாஸ்ட் டைமு என்னென்னா இப்போ வந்துடும் ப்ரோ, வந்துடும் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் லாஸ்ட்டில் வந்தீங்கன்னா அந்த ஸ்டாக் முடிஞ்சு போச்சு. நம்ம ட்ரிப்பு இன்றைக்கி ட்ரிப்பு கிளம்புறோம் பார்த்தீங்களா, இன்றைக்கி காலையில் வரையும் கேட்டேன். இன்றைக்கி காலையில் தான் சொல்கிறாங்க நம்ம டாப் பாக்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு ப்ரோ அப்படின்ட்டாங்க. என்ன லாஸ்ட் டைமில் இப்படி சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன் தான், இதெல்லாம் சொல்ல மாட்டேன். ரொம்ப கடுப்பாயிருச்சு, என்னடா டாப் பாக்ஸ் கிடைக்கலையே, நம்ம அதை வச்சு ரைடு போடலாம்னு ரொம்ப ஆசையாக இருந்தோமே. சொல்லப்போனால் ரைடு போகிறோம் ஒன்று, அதே சமயம் இந்த டாப் பாக்ஸோட ஒரு ரைடு போகணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. அது ஃபர்ஸ்ட் ரைடு இதுவாக இருக்கட்டும், கேரளா ரைடாக இருக்குன்ட்டு தான் நினச்சேன். ஆனால் பாவி பசங்க நமக்கு கொடுக்கல. சரி அப்படின்ட்டு உடனே நம்ம எல்கே ஷாப் பார்த்தீங்க மயிலாடுதுறை, நம்ம அண்ணன்ட்ட ஃபோன் அடிச்சு, அண்ணா இது மாதிரி ஆயிடுச்சுன்னா சம்பவம், எனக்கு டாப் பாக்ஸ் வேணும்ண்ணே, என்னென்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டேன். அவன் வந்து சரிடா நான் ஆர்டர் போட்டு வாங்கி தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைடா அப்படின்னேன். அண்ணன் எனக்கு இன்றைக்கே வேணும்ண்ணே அப்படின்னேன். ஷாப்பில் பாக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆர்டர் போட்டோம். அதுக்கு பதில் நம்ம இப்போ அர்ஜென்ட்டுக்கு கேட்டதுனால அவங்க ஒரு பாக்ஸ் வச்சுருந்தாங்க அவங்க வண்டியிலோடது. அதை கைட்டு நம்ம வண்டிக்கு மாட்டி கொடுத்துருக்குறாங்க. இதை வச்சு பாருங்க எப்படி பர்ஃபார்மன்ஸில் எப்படி பண்ணுது. ஏன்னா நம்ம டாப் பாக்ஸ் வச்சு ரைடு போனதே கிடையாது, ஓகேவா? இதான் ஃபர்ஸ்ட் ரைடு. அதில் எப்படி இருக்குது, என்ன இருக்குது, பிளாஸ்டிக் அலுமினியம் அதெல்லாம் வந்து நிறையா வித்தியாசங்கள் இருக்குல்ல, அதனால நீங்கள் அலுமினியம் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. எப்படி என்னன்னு பாருங்க அப்படின்னாங்க. அவர் பக்கத்தில் வந்து ஓவர்டேக் பண்ணிட்டு போகிறாங்க. சரி அதெல்லாம் வந்து தப்பாக சொல்லக்கூடாது, சரி போயிட்டு போகிறான் விடுங்க. எப்பயுமே ரைடு பண்ணுங்கள், சேஃப்டியாக ரைட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னை பொறுத்தவரையும் எப்படின்னா நமக்கு எதுவும் ஆகக்கூடாது தான். சப்போஸ் நமக்கு எதுவும் ஆனால் கூட மற்றவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம ரைடு பண்ணணும், மற்ற யாருக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது நம்மளால் அப்படின்னு சொல்லிட்டு நான் நல்லா நினைக்கிற பையன். அதே சமயம் யாருக்கும் ரைடு வரக்கூடாது, ஸோ யாருக்கும் பிரச்சனை வரக்கூடாது. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இந்த டாப் பாக்ஸுக்கு வருவோம். இப்படி இருக்கிறப்ப அண்ணா வந்து டாப் பாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டாங்க. இப்போ அதில் தான் நம்ம ரைடு பண்ணிகிட்டு இருக்கிறோம். வேறு லெவலில் இருக்குது. அது ஹிமாலயோட டாப் பாக்ஸும் கொஞ்சம் வெயிட் கூடவே தான் இருக்கும், உங்களுக்கான பாக்ஸான வெயிட் கம்மியாக இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. எனக்கு ரெண்டு மாடல் காமிச்சாங்க. அதில் ஒரு மாடல் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, அதான் நம்ம ஆர்டர் போட்டிருக்கோம். அது வந்தப்பயே நான் உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குது என்ன ஆகுதுன்னு. இது வந்து ஹிமாலயனோட டாப் பாக்ஸ், ஓகேவா? ஹிமாலயன் பைக்குக்கு யூஸ் பண்ணுற டாப் பாக்ஸு நம்ம 220க்கு போட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விளாக், ஓகேவா? அப்படி என்ஜாய் பண்ணுங்க. 220க்கான டாப் பாக்ஸ்ன்னு வேணாம், ஹிமாலயனோட ஒரு வெயிட்டான டாப் பாக்ஸை நம்ம 220யில் போட்டால் 220 எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது அப்படின்னான ஒரு வீடியோ, ஓகேவா? ஓகே பேச, இதான் நடந்த விஷயம். இப்போ வந்து டாப் பாக்ஸ் மாட்டிட்டு கிளம்பிட்டு இருக்கோம். எனக்கு ஒன்றும் அவ்வளோவா ஸ்பீடு ஒன்றும் குறைஞ்ச மாதிரி ஃபீல் ஆகலைங்க, நல்லா தான் இருக்குது. என்ன ஒரு என்னன்னா டாப் பாக்ஸ் கொஞ்சம் தூரத்தில், ஏன்னா நம்ம வண்டி கொஞ்சம் நீட்டு இல்லை, அதெல்லாம் பின்னாடி டாப் பாக்ஸ் மாட்டி இருக்கிறது வண்டி வந்து வாபிள் ஆகுது, தெரியுதா? இந்த பாருங்க, ஐயோ உங்க அம்மால என்ன அப்படி வாபிள் ஆகுது, அது மட்டும் தான் பிரச்சனை. ஆல்ரெடி நம்ம வண்டி வாபிள் ஆகும், ஆனால் இந்த அளவுக்கு வாபிள் ஆகாது, ஓகேவா? ஸோ ஓகேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் எதாக இருந்தாலும். ஓகே, அவ்வளோதான். ஓகே பீஃபே, இப்போ வந்து கரெக்டாக எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி டைம் சொல்லிடுறேங்க. டைம் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 2:57 ஆயிடுச்சு. இப்போ தான் நம்ம மயிலாடுதுறை விட்டு கிளம்புறோம். மோட்டோ கிட்ட வந்து ஒட்டையா ஒட்டையா கிளம்பிட்டையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன் அந்த ஆள்கிட்ட. பாவம் அந்த ஆள், சீக்கிரமா செல்லும் உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வெறியில இருக்க ஆள். லவ்வரை கூட பார்க்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க போல. நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்டுங்களெல்லாம் ஒரு வேற லெவல் தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் பசங்க கூப்பிட்டு இருக்காங்க. நம்ம கொஞ்சம் வேறெல்லாம் வேகமாக போகிறோமோ இல்லையோ, கொஞ்சம் வெறித்தனமாக போவோம். அதனால் கொஞ்சம் நல்லபடியாகவே சேஃப்டியாகவே போவோம். ஓகே ஓகே பிஎஃப் வைத்தீஸ்வரன் கோயில் வந்து உள்ளே 2 கிலோமீட்ரு. இதுதான் உள்ளே போகிற ரோடு, நேராக போகிறது. இந்த பக்கம் சீர்காழி தான் போகிறோம். அப்படியே போயிட்டு அந்த ஹைவேல போய் ஜாயின் பண்ணி விட்ரு பிஎஃப்ஏ. அதான் இந்த ஒரு ரோடு. நான் ரொம்ப நாள் கழிச்சுன்னு இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம் இந்த ரோடு போட்டப்போ இதான் ஃபஸ்ட் டைம் நான் இந்த சைடு ரைடு பண்ணுறேன். அண்ணன் வராரா நிற்கிறாரா? நான் நில்லுங்கண்ணே, நாங்கண்ணே வாங்க பாரு.
என்ன bro, what bro, very wrong bro. அந்த பக்கம் போய் வரணும், இவன் அண்ணன் இங்கேயே வளையிறாரு. ரைட்டு, பரவாயில்ல, நின்று பார்த்தாரே வண்டி இண்டி வருதா என்னன்னு, அது வரையும் சந்தோஷம். ஓகே பிஎஃப், அப்படியே நம்ம வந்து ஜம்முன்னு போயிட்டே இருப்போம். இந்த வீடியோவே கொஞ்சம் லென்த்தாக தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து கட் பண்ணிட்டு நான் இதோட கட் பண்ணிட்டு தொடரும் அப்படிங்கிற மாதிரி போட்டுறேன். நீங்கள் அடுத்தடுத்த எபிசோடு பாருங்க, நம்ம சப்போர்ட் கொடுங்க. ஓகே பிஎஃப், நம்ம வந்து கேரளா எபிசோடு 1 ஆட முடிய போகுது. எபிசோட் 2 வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போட்டுறேன். அதே சமயம் நம்ம ஏன் இத்தனை நாள் வீடியோ போடல அப்படின்னா அது நிறைய ஒரு பிரச்சனைகள், அதெல்லாம் போக போக அடுத்தடுத்த வீடியோவில் சொல்லிட்டு இருக்கேன். ஐயோ ஈ பூந்துடுச்சே, அதான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படியே ஃபாலோ பண்ணி பாருங்க. ஓகே பிஎஃப், நம்ம சப்போர்ட் அள்ளி தெளிச்சு விடுங்க. அப்போ தான் நான் வந்து மேலும் மேலும் ரைடு பண்ணலாம், உங்களுக்கான வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஓகே பிஎஃப், சேனலுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ யூனிவர்சிட்டி டக்கு டக்குன்னு வந்துட்டே இருக்கும். அது விட்டு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. மெயினாக இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்க. அதுதான் பிஎஃப் நான் ஐடியா அப்டேட் எல்லாமே கொடுத்துட்டே இருப்போம். ஓகே பிஎஃப், உங்களை அந்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye, take care, bye.
Your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.